முல்லைத்தீவில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் அரசாங்க அதிபரிடமும் மகஜர் கையளிப்பு. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம், வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம், மாவட்ட கூட்டுறவு மீனவ சமாசம் ஆகியவை இணைந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் இருபத்தி ஒன்று நாயிரத்து இருபத்தி ஐந்து காலை போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். கடந்த பதினைந்தாம் திகதி இடம்பெற்ற சட்டவிரோத மீன்பிடிக்கு எதிரான போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய அன்னலிங்கம் நடனலிங்கம் என்பவரின் மோட்டார் சைக்கிள் சட்டவிரோத தொழிலை செய்யும் விசமிகளால் திட்டமிட்டு எரிக்கப்பட்டதாகவும் அவருக்கு உயிர் அச்சுறுத்தலும் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தும் நந்திக்கடல் களப்பில் சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்தக் கோரியும் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். இதன்போது அவர்கள் இவ்வாறான சட்டவிரோதமான செயற்பாடுகள் இனியும் இடம்பெறக்கூடாது, மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்ட பிரச்சினைக்கு நீதி கிடைக்க வேண்டும், குறித்த செயற்பாட்டில் போலீசாரின் அசமந்த போக்கு மற்றும் குறித்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் போன்றவாறான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தின் பின்னர் அரசாங்க அதிபர் ஆ உமாமகேஸ்வரன் அவர்களை நேரில் சந்தித்து தங்கள் பிரச்சினைகளை தெரியப்படுத்தியதுடன் மகஜரையும் கையளித்தனர். இதன்போது மீனவர்களின் பிரச்சினைகளை விரிவாக கேட்டறிந்த அரசாங்க அதிபர் குறித்த பிரச்சினையை உரியவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் உறுதியளித்தார். வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் பிரதாஸ் மற்றும் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் பெனடிர் குரூஸ், கரைச்சி பிரதேச சமாச உபதலைவர் ரவி மற்றும் மீனவ சங்கங்கள், நலன் விருப்பிகள், தென்றல் பெண்கள் அமைப்பினர், விழுதுகள் இளைஞர் கட்டமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.